வந்தவர்கள்
தலை நரைக்கிற வரைக்கும் இருப்பார்கள்.
தலை நிறைக்கிற வரைக்கும் இருப்பார்கள்.
சத்தமா சொல்லுங்க. தரிசனத்தில் வந்தவர்கள்
தரிசனத்தில் வந்தவர்கள் தரிசனத்தில் வந்தவர்கள் தலை நிறைக்கிற வரைக்கும் இருப்பார்கள்.
தலை நரைக்கிற வரைக்கும் இருப்பார்கள். ஆமென், அல்லேலூயா. என்னன்னா ஊழியம் இல்ல, இருண்ட நிலை போல இருந்தேன். அப்ப பாஸ்டர் துரைராஜ் அவங்க வந்தாங்க. வந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எங்க வச்சு தெரியுமா? பாண்டிச்சேரியில் வச்சு சொன்னாங்க. ஐயா பாஸ்டர் ஐயா, ரெண்டு மீட்டிங் தானே, ரெண்டு ரெண்டு நாலு மீட்டிங் தானே கேட்டாச்சு, ரெண்டு மாசம் தானே, இந்த ரெண்டு மாசம் அறுபது நாள் தேவ சமூகத்தில் இருங்க, ஆண்டவர் உங்களை பல சபைகளுக்கு கூட்டிட்டு போவ உதவி செய்வார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமென்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு அதுக்கு முதல் முறையா அது உற்சாகம் மட்டும்படியா அருமையான அண்ணன் ஹைதராபாத்துக்கு என்ன கூட்டிட்டு போனார். ஃபேமிலியா ஒரே குடும்பத்துக்கு போனோம். அன்னைக்கு நாங்கள் கண்ணீரோட ஜெபம் பண்ணோம். போய் அவங்க வீட்டில் என்ன பண்ணோம்னா ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஆண்டவர் அவங்களுக்கு நல்ல புத்திர சந்தானத்தை ஆண்டவர் தந்தார்.
ஆமென்.